ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த புதிய மாதத்துல கூட உங்களை சந்திப்பதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த மாதம் ஒவ்வொன்றிலும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கடந்த பத்து மாதங்கள் நம்மை பாதுகாத்த தேவன் இனி வருகிற இந்த மாதத்திலும் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதத்துல வாக்குத்தத்தமாக தேவன் கொடுத்த வசனம் யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களுக்கும் எனக்கும் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். ஆண்டவருடைய ஜனமாய் இருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒருவேளை வெட்கத்தின் சூழ்நிலைகளில கவலையோடு கூட, வியாதியோடு, பாரத்தோடு, ஒரு பிரிவினையோடு, ஒரு போராட்டத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல இந்த புதிய மாதத்துல நீங்கள் எதிர்கொள்கிறவராய் இருந்தால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீ என் ஜனமாய் இருக்கிறபடியால உன்னுடைய சூழ்நிலைகள் என்னவா இருந்தாலும் உன் சூழ்நிலைகளின் மத்தியில உன்னை ஆசீர்வதிப்பதற்கு நான் உண்மையுள்ளவராய் இந்த மாதத்துல உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீர்கள், கலங்கி போகாதீர்கள். இந்த புதிய மாதத்திலையும் ஆண்டவர் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான நன்மைகளை கொடுத்து இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. என்ன காரியத்தை குறித்து ஆண்டவருடைய சமூகத்துல சோர்ந்து போய் இந்த புதிய மாதத்தை நீங்கள் துவங்க ஆயத்தமாய் இருக்கிறீர்கள், நிச்சயமாகவே முடிவுண்டு. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அவர் வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், என் மகன் என் மகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. வெட்கப்படுகிற சூழ்நிலை போல தோன்றுகிறது என்று கவலையோடு ஆண்டவருடைய சமூகத்துல இந்த மாதத்தை எதிர்கொள்ள காத்திருக்கிறீர்களா? இல்லை, நிச்சயமாகவே ஆண்டவர் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ஒரு நன்மையை, ஒரு பிரகாசத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாகவே அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை அவர் தருவார். நிச்சயமாகவே உங்களை உயர்த்துவார். விசுவாசத்தோடு இந்த புதிய மாதத்தை ஆரம்பியுங்கள். உங்களுக்காக நான் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறேன். தேவன் நிச்சயமாய் உங்கள் வெட்கத்திற்கு இரட்டத்தனையான பதிலை தருவாராக. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நிச்சயமாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தூய ஆவியானவரே, நாங்கள் துதிக பலிகளை ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துல எதிர்கொள்ள நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட ஆண்டவரே, இந்த நவம்பர் மாதத்துல இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க தொடுவீராக. நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி எங்களை திடப்படுத்தினபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யார் யார் வெட்கத்தின் சூழ்நிலைகளில பலவீனத்தோடு, பாரத்தோடு, கவலையோடு, சோர்வோடு இந்த நவம்பர் மாதத்தை எதிர்கொள்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் அந்த வெட்கம் நீங்குவதாக நாங்க செபிக்கிறோம். அந்த வெட்கத்திற்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாவதாக, ஒரு சந்தோஷம் உண்டாவதாக நாங்க செபிக்கிறோம். எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் ஆண்டவரே, அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த மாதத்துல இந்த ஒன்னாம் தேதியில இயேசுவின் நாமத்துல மாறுவதாக நாங்க செபிக்கிறோம். ஒரு ஆசீர்வாதம் இந்த மாதத்துல உண்டாகட்டும். வெட்கத்திற்கு பதிலாக ஒரு நன்மை உண்டாகட்டும் நாங்க செபிக்கிறோம். வெட்கத்திற்கு பதிலாக ஒரு உயர்வு உண்டாகட்டும். வெட்கப்பட்ட இடத்துல ஒரு உயர்வு உண்டாவதாக, ஒரு சுகம் உண்டாவதாக நாங்க செபிக்கிறோம். அப்படியே நீங்க ஆசீர்வதிக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் மாதமாயிருப்பதாக, இந்த மாதத்தில் உம்முடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்வதாக, இந்த மாதத்தில் அவர்களை தேற்றுவீராக, வெட்கத்திற்கு பதிலை தருவீராக நாங்க செபிக்கிறோம். அப்படி நீங்க ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் இருப்பதாக. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென்.